குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு அமைதியான முறையில் நடந்து முடிந்துள்ளது. குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் பதவியை ராஜினாமா செய்ததை தொடர்ந்து பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் இன்று நடைபெற்றது. இந்த தேர்தலில் மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் மட்டுமே வாக்களிக்க தகுதி பெற்றவர்கள் என்பதால் நாடாளுமன்ற வளாக பகுதியில் பலத்த பாதுகாப்புடன் வாக்குப்பதிவு நடைபெற்றது. காலை பத்து மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கிய போது முதல் நபராக பிரதமர் நரேந்திர மோடி தனது வாக்கை பதிவு செய்தார். இதனைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், ஜே பி நட்டா, அஸ்வினி வைஷ்ணவ், ஜிதேந்திர சிங், பிரகலாத் ஜோஷி, மாநிலங்களவை துணைத் தலைவர் ஹரிவன்ஷ், மதசார்பற்ற ஜனதாதள கட்சி எம்பியும் முன்னாள் பிரதமருமான ஹெச் டி தேவகவுடா, மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் தலைவருமான மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் எம்பிக்கள் சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, திமுக எம்பி தயாநிதி மாறன், சமாஜ்வாதி கட்சி எம்பி ராம்கோபால் யாதவ் மற்றும் ஜேடியு எம்பி சஞ்சய் ஜா ஆகியோரும் தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்ததை தொடர்ந்து மாலை ஐந்து மணியுடன் வாக்குப்பதிவு நிறைவு பெற்றது.